கோம்பை வீட்டு காவலுக்கு, ராம்நாடு மார்வாடி, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோட்ட காவலுக்கு. இங்கே 100 கோழியில் ஒரு கோழி புதுசாக விட்டா கூட அந்த ஒத்த கோழி கரெக்டாக கண்டுபிடிக்கும். ராஜபாளையத்தோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட அழகு. அது பேரே வெள்ளை மூஞ்சி நாய். பார்க்க பெரிய மண்டையோட பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான நாய் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. சிப்பிப்பாறை கன்னி அந்த ஸ்ட்ரீட்குள்ளே நீங்கள் அது வாக்கிங் கூட்டு போனாவே எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு தோரணையாக இருக்கும். நம்ம நேட்டிவ் ப்ரீட்லேயே வந்து டாலஸ்ட் ப்ரீட்னா உங்களுக்கு சிப்பிப்பாறை தான். ஸோ எனக்கு தோரணையாக வளர்த்தணும், கெத்தாக இருக்கணும், எங்கள் ஏரியாவில் நான் தனியாக தெரியணும்னா நீங்கள் அதை வளர்த்தலாம். கட்டைக்கால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இத்தனை ப்ரீடில் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஸ்மால் அனிமல் ஹண்ட்னு சொல்லுவாங்க, ஸ்மால் கேமர்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா சின்ன சின்ன பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்துட்டு எலி, பெருச்சாலி, கீரி அண்ட் இதெல்லாம் விட உங்களுக்கு விஷ ஜந்து, தேள், பூரா, நண்டுவா கோழின்னு சொல்லுவாங்க அது. தென் முக்கியமாக பாம்பு. பாம்பை பார்த்தா இந்த நாய்க்கு ஆகவே ஆகாது. அதுக்காக வந்து மற்ற ப்ரீடில் வந்து பாம்பு வந்து கொல்லாதுன்னா கொல்லும், ஆனால் மாட்டிக்கும். பாம்பை அடிக்கணும்னா உங்களுக்கு போன அளவுக்கு வந்து உங்களுக்கு குயிக்காக இருக்கணும், அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அது கட்டைக்காலில் இருக்குது. பாம்பு தொல்லை அதிகமாக இருக்குது, விஷப்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குன்னா நீங்கள் கட்டைக்காலை சூஸ் பண்ணலாம். இது அவ்வளோ ஆப்டாக வந்து உங்களுக்கு வேலை செய்யும்.
நம்மளுடைய கடந்த பதிவில் உங்களுடைய கோம்பை நாய்களை பற்றி தெளிவாக பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம உங்களுடைய மற்ற ப்ரீட்ஸை பற்றி பார்க்கலாம்.
கோம்பைக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நாய்களை வச்சு பண்ணுறது வந்து ராம்நாடுன்னு சொல்லிட்டுங்க. இதுக்கு மண்டை மந்தைன்னு சொல்லி நிறையா பேர்கள் இருக்குது. நான் பொதுவாக கூப்பிட்றது வந்துட்டு ராம்நாடு பெருவெட்டு நாய்கள். நம்ம பார்க்குறது வந்து தெருநாய் மாதிரியே இருக்கும். ஆனால் உங்களுக்கு மண்டை சைஸ் பெருசாக இருக்கும், கால் கனம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த பன்னி வேட்டைக்கு வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணப்பட்ட ஒரு நாய். இது வந்து பெருசாக யாரும் ப்ரீட் பண்ணுறது இல்லைங்க. சரி, ஃபுல்லாக அழிஞ்சிட்டு வருது, நாம் எடுத்து ப்ரீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு இப்போ ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸ் நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஓகே,
இதில் வந்து சாம்பல் நிறத்துக்கு வந்துட்டு அதிகமான ஒரு மோகம் இருக்குது. அதனால அந்த கலர் வந்து நம்ம அதிகமாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மகிட்ட சாம்பல் நாய்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஆண் நாய்களும் ஒரு 12 பெண் நாய்களும் இருக்குது. மொத்தம் ஒரு 16 நாய்கள் வச்சுருக்கோம். அந்த ராமநாதபுரம் நாய்களை தவிர்த்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மார்வாடி ஷெஃப்னு சொல்லிட்டுங்க. இது ராஜஸ்தான் ப்ரீடு. இந்த ராஜஸ்தானில் ஒரு பழங்குடி மக்களுங்க, அவங்க வந்து ஒட்டகம் மேய்க்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதமான நாய்கள் இருக்குது. இதை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்கல்னு சொல்லி ஒரு பெரிய டாக் இருக்குங்க, நல்லா பெருசாக பெரிய சைஸில் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதுவே வந்து ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு நல்லா ஒரு அனிமல் அக்ரெஷன் ப்ளஸ் வந்து ஹோம் கார்டிங். ஸோ கோம்பையும் உங்களுக்கு ராம்நாடும் கலந்து எப்படி இருக்கும் அந்த ஒரு காம்பினேஷனில் இது இருக்கும். ஸோ யாருக்காவது வந்துட்டு தோட்ட காவலுக்கு, அதாவது ஆட்களை தவிர விலங்குகளோட தொல்லை அதிகமாக இருக்குது. இப்போ கோழி பண்ணை வச்சுருக்கோம், ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம், தெருநாய்கள் தொல்லை அதிகமாக வருது, இல்லை குரங்கெல்லாம் வருது அப்படின்னா, இல்லை கீரி வருது. ஸோ இந்த மாதிரி விலங்குகள் தொல்லை அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த 2 வீடு சூஸ் பண்ணலாம். இந்த 2 வீடு தவிர வந்து பார்த்தீங்கன்னா கட்டைக்கால் ஒன்று பண்ணிட்டு இருக்கோங்க. முன்ன வந்து லார்ஜ் ஸ்கேலில் ட்ரை பண்ணேன், அதை ஒரு 20 டாக்ஸ் வச்சு பண்ணேங்க. அது என்னால் சரியாக கொண்டு வர முடியல. ஒரு பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லா டாகும் கொடுத்துட்டேன். ப்ராப்பராக ப்ரீட் பண்ணுற மக்கள்கிட்ட கொடுத்துருக்கேன்.
இப்போ கொடுத்தது போக என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மேலும் 2 ஃபீமேல் இருக்காங்க. அதில் ஒருத்தி குட்டி போட்டிருக்கான். இப்போ அதோட குட்டிகள் நம்ம வந்து இப்போ ப்ரீடிங்காக ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். இன்னொருத்தி இப்போ ஹீட்டில் இருக்கா, அவளும் இன்னொரு 2-3 மந்த்ஸில் வந்து குட்டி போட ஆரம்பிச்சிருவான். நம்ம லாஸ்ட் டைம் மாதிரி இல்லாமல் லாஸ்ட் டைம் எப்படி பண்ணோம் அப்படின்னா கட்டுக்காலே வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தான் வச்சு பண்ணோம். அண்ட் இந்த டைம் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு லார்ஜ் சைஸ் கட்டுக்காலே ரொம்ப பல்காக இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா பார்க்க உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டாக் மட்டும் சூஸ் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக சூஸ் பண்ணி நம்ம அதை மட்டும் ப்ரீட் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ ஒரு ஐடியா வச்சிருக்கோங்க. கட்டுக்காலை தவிர சிப்பிப்பாறை பண்ணுறோம். அண்ட் சிப்பிப்பாறை அண்ட் ராஜபாளையம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து சிப்பிப்பாறை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு ஹவுண்ட் ப்ரீடு, ஹண்டிங் டாக். உங்களுக்கு வந்து ஸ்மால் அனிமல்ஸ் வந்து ஹண்ட் பண்ணும், முயல், கீரி அந்த மாதிரி அனிமல்ஸ் நல்லா ஹண்ட் பண்ணும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ப்ரீடர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இது வந்து காவலுக்கு வந்து நல்லா ஆப்டாக இருக்கும், சூப்பராக காவல் காக்கும் அப்படி அப்படின்னு சொல்லி இப்போ எல்லா பக்கமும் வந்துட்டு அந்த டாகை கொடுத்துட்டாங்க. வாங்குற மக்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்க பேச்சை கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அது வந்து ஒரு ஹண்டிங் டாக்ங்கிறதுனால அது கார்ட் பண்ணாது. 100ல் ஒரு டாக் பண்ணும். இப்போ நம்மக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியன் இருக்கான், கார்ட் பண்ணுறான்.
ஓகே.
ஆனால் மற்ற 6 பேர் பண்ணுறது இல்லை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு டாக் தான் வந்து உங்களுக்கு அந்த கடினாயாக வரும். அப்போ அது வந்து காவல் குணம் இருக்காது.
ம்.
அப்போ காவலுக்காக வாங்கின மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வாங்கிட்டு போய் வளர்த்துறாங்க. அண்ட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தெரிய வருது அது காவலுக்கு வந்து சூட் ஆக மாட்டுது அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குட்டிகள் அதிகமாக போடும்.
ஓகே.
இப்போ இந்த 2 ரீசனால் என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ சிப்பிப்பாறை வந்து எல்லா பக்கமும் வந்துருச்சுங்க. தமிழ்நாட்டில் அந்த ப்ரீடு இல்லாத ஊரே இல்லை, எல்லா பக்கமும் வந்துருச்சு. இப்போது தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு சப்ளை இருக்கப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ப்ரீடு வந்துட்டு டிக்ளைன் ஆக ஆரம்பிக்கும். என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு 8000 ரூபாய் வேல்யூ உள்ள ஒரு பப்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாய் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பாக.
இப்போ அதான் கிடைக்குது. ஸோ அது எல்லா பக்கம் வந்துருச்சு. நான் அந்த ப்ரீடுக்குள்ளே போயிட்டு அந்த ப்ரீடில் நான் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற இதில் அந்த ப்ரீடு இல்லை, ஏன்னா எல்லா பக்கமும் வந்துருச்சு. நீங்கள் நார்மலாக ஃபேஸ்புக்கில் போயிட்டு சும்மா வந்துட்டு சிப்பிப்பாறை காணவெளின்னு போட்டால் நீங்கள் 100 போஸ்ட் பார்க்கலாம். என்ன ரீசன்னா இதை வந்துட்டு ஹண்டிங் ப்ரீடுங்கிறதுனால ஹியூமனை ஈஸியாக வந்து நம்பிடுவாங்க.
ம். ஓகே.
ஸோ அடல்ட் டாகே நீங்கள் போய் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட்டுட்டு உங்க கூடயே வந்துடும்.
ம் ம்.
நாய்களை வந்துட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. இது என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா அது வந்து கார்டியன் டாக் கிடையாது, ஹண்டிங் ப்ரீட் அது. ஸோ நீங்கள் இப்போ வந்து ஹண்டிங்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் தோரணைக்காக வளர்த்துற அப்படின்னா நீங்கள் அது கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை.
கண்டிப்பாக.
ஸோ சிப்பிப்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சொன்ன பார்த்தீங்களா 20 டாக் வச்சிருந்தேன் அப்படின்ட்டு. எனக்கு வந்து மறை நாய்கள்னு சொல்லுவாங்க. மறை நாய்கள்னா உங்களுக்கு செம்மறை, கருமறை, அதாவது உங்களுக்கு வந்து டாகில் வந்து உங்களுக்கு ஒயிட் பேட்சஸ் நிறையா வரும்.
ம்.
அது இப்போ சிகப்பில் ஒயிட் வந்துச்சுன்னா செம்மறை, பிளாக்கில் ஒயிட் வந்துச்சுன்னா அது கருமறை. அந்த மாதிரி நாய்கள் நிறைய வச்சுருந்தேங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த KCA, UKC இந்த மாதிரி ப்ரைவேட் கிளப்பில் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி மறை வர கலர் வர டாக் வந்துட்டு நாங்கள் வந்து அப்ரூவ் பண்ண மாட்டோம்.
சரிங்களா? நாங்கள் வந்துட்டு சிங்கிள் கலர் இருக்குல்ல, அது மட்டும் தான் அப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுனால இந்த சிங்கிள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாக் கலர்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளை கலர்னு சொல்லுவாங்க. பிள்ளைலையும் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து செவலை பிள்ளை இருக்குது, சந்தன பிள்ளை இருக்குது, மயில பிள்ளை இருக்குது. ஸோ பார்க்க ஒரே கலராக இருக்கும்.
ஓகே.
பார்க்க வந்து உங்களுக்கு ஒரே கலர் இருந்தால் அழகாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ப்ரீடுக்கு மட்டும்தான் நான் வந்து பேப்பர், அதாவது அப்ரூவ் கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ நம்ம வந்து சந்தன பிள்ளையும் செவலை பிள்ளை இந்த ரெண்டு கலர் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மேல் இருக்குங்க. கோம்பை ஒரு 10 மேல் இருக்குது. அண்ட் சிப்பிப்பாறை 2, ராஜபாளையம் 2, சாம்பல் வந்து 4, அப்புறமேட்டு கட்டைக்காலில் 1, மார்வாடியில் 2. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ஆண் நாய்கள் இருக்குது. பெண் நாய்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோம்பை மட்டுமே 40 பெண் நாய்கள் இருக்காங்க, 42 பெண் நாய். அப்புறம் சாம்பலில் வந்து ஒரு 16 பேர் இருக்காங்க. அப்புறம் சிப்பிப்பாறையில் 5 பேர், ராஜபாளையத்தில் ஒரு 6 பேர், ராம்நாட்டில் சொல்லிட்டு, அண்ட் மார்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண் நாய்கள் ஒரு 21 அண்ட் பெண் நாய்கள் வந்து ஒரு 70 நாய்கள் இருப்பாங்க சராசரியாக.
கிட்டத்தட்ட ஒரு 100 நாய்கள் ஒரே இடத்துல வச்சிருக்கும் போது அந்த கிராஸ் ப்ரீடிங் வருது அல்லது இன்ப்ரீடிங் வருது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வராதுங்களா?
ஆமாம், இப்போது நம்ம வந்துட்டு ஒரு மேல் டாகு 30 ஃபீமேல் டாக் அப்படி வச்சு பண்ணுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து லைன் ப்ரீடிங் உருவாகும்.
ம்.
ஏன்னா நீங்கள் வச்சிருக்க அந்த 30 ஃபீமேலுமே அந்த மேலுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்காது. ஏதாவது ஒன்று அதோட குட்டியாக இருக்கலாம், இல்லை அதோட லைனேஜ்லேருந்து வந்திருக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ.
ஸோ இத்தனை ஆண் நாய்களை வச்சிருக்க காரணம் என்னென்னா, நம்ம எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு அந்த லைன் ப்ரீடிங் இன்ப்ரீடிங் அந்த இஷ்யூக்குள்ளே மாட்டக்கூடாது. ஸோ அதில் வந்து நான் தெளிவாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் லைன் ப்ரீடிங் பண்ணுங்கள், அப்போ தான் ரிசல்ட்டில் ஒரே மாதிரி வரும்.
ம்.
கோம்பை 6 குட்டி பிடிச்சோம், 6 குட்டி ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அது பப்பி ஹெல்த்தியாக இருக்கா, அதுக்கு ஜெனட்டிக் டிஸார்டர் வருமா, அதை பற்றிலாம் யாருக்கும் கவலை இல்லை. எனக்கு குட்டி 6 குட்டி போட்டுதான் எனக்கு ஒரே மாதிரி வரணும், விற்கணும், பணம் சம்பாதிக்கணும். ஸோ இங்கே நிறைய பேர் வந்துட்டு அந்த லைன் ப்ரீடிங் இன்பிரீடிங் இஷ்யூ பற்றி யோசிக்கிறதே இல்லை. சில பேர் வந்து அது ஓப்பனாக யூடியூப்லேயும் சொல்கிறாங்க.
ஓகே.
இன்னொரு சப்போர்ட்டிங்காக இன்னொன்று சொல்லுவாங்க, ஃபாரின் பிரீடு எல்லாமே வந்து லைன் ப்ரீடிங் இன்பிரீடிங்கில் தான் உருவானது அப்படின்ட்டு.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஏன்னா அது ஒரு இன்ஜினியர் ப்ரீடு, நிறையா ஜீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ப்ரீடை உருவாக்குறாங்க.
ம்.
அந்த உருவாக்குன ஒரு டாக்லேருந்து வர குட்டிகளை எடுத்து மறுபடியும் அதிலே போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அந்த நிலைமையில இல்லை.
ம்.
ஏன் நம்ம தெரிஞ்சே வந்து அந்த ப்ரீடில் வந்து அந்த ஜெனட்டிக் இஷ்யூ கொண்டு வரணும்.
ம்.
இதுதான் ராஜபாளையத்தில் நடந்துச்சு.
கண்டிப்பாக
ராஜபாளையத்தில் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால் ராஜபாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து லைட்டாக கிரே கலந்த மாதிரி நாய்கள் வந்திருக்கு, லைட்டாக செவலை கலந்த மாதிரி நாய்கள் வந்திருக்கு. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, அந்த செவலை அந்த சாம்பல் கலந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த நாய்களுக்கு வந்து பெருசாக வரவேற்பு இல்லை. அந்த பியூர் ஒயிட்டாக வருது பார்த்தீங்களா, அதுக்கு அதிகமான வரவேற்பு. ஸோ என்ன பண்ணாங்க, எனக்கு ஒயிட்டாக வேணும், அப்போது இந்த ஈத்தில் வந்த ஒரு வெள்ளைக்குட்டி, இந்த ஈத்தில் வந்து ஒரு வெள்ளைக்குட்டி, ரெண்டையும் எடுத்து போடு. அதுலேருந்து வர குட்டிங்களுக்கு இதில் வந்து ஒரு ஒரு வெள்ளைக்குட்டி வந்துச்சுங்களா, இதை போடுறப்போ 4 வெள்ளைக்குட்டி வரும்.
கண்டிப்பாக.
அதை எடுத்து மறுபடியும் இதிலே போடு. அப்போ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா, போடுற 7-8 குட்டியுமே உங்களுக்கு வெள்ளைக்குட்டியாக போடுற அளவுக்கு அந்த பிரீடை மாற்றிட்டோம்.
ம்.
நான் என்ன நடந்திருக்குங்க, line breeding and inbreeding நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு, இன்னொன்று ஜெனட்டிக் டிஸார்டர் உருவாயிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க என்கிட்ட வந்து செவிட்டு குட்டியே வராதுங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும் அவங்க கிணல்ல அவங்க ப்ரீடிங்கில் டிஃப் பப்பி வருதுன்னு தெரியும். ஆனால் ஓப்பனாக சொல்கிற அளவுக்கு யாருக்கும் கட்ஸ் கிடையாது.
ம்.
நான் ஓப்பனாக என்னோடய போஸ்ட் நான் போட்டிருக்கேன், 6 குட்டியில் ஒரு குட்டி டிஃபு, இதை வந்து ஃப்ரீ அடாப்ஷன் நான் போட்டிருக்கேன்.
ம்.
ஆனால் இதை போடுறதுக்கு யாருக்கும் கட்ஸ் கிடையாது. ஏன்னா இங்கே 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 இருக்கிற ஒரு முக்கால்வாசி பேர்த்துக்கு மேலே அந்த ஹானஸ்டியே கிடையாது. தெரியவா போகுது, மறைச்சா கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு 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 மெத்தடில் இருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்து மக்களை ஏமாத்திடுறாங்க. எனக்கு இப்போ நானே வந்து இந்த ராஜபாளையம் ஸ்டாப் பண்ணுறேன்னா என்னோட பர்சனல் கில்ட்டினால ஸ்டாப் பண்ணுறேன். இப்போ என்னை வந்து வந்து யாரும் வந்து நீ செவிட்டு குட்டி உருவாக்கிட்ட, நீ வந்து அந்த இனத்துக்கு என்ன தீங்கு விளைவிச்சிட்ட அப்படின்னு யாரும் சொல்லல.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. ம்.
எனக்கு பர்சனலாக கில்ட்டி வந்ததுனால நான் ப்ரீடை ஸ்டாப் பண்ணுறேன். இந்த பர்சனல் கில்ட்டி வந்து இங்கே 100ல் 99 பேத்துக்கு இல்லை.
கண்டிப்பாக.
அப்படி இருந்திருந்தா இந்த ப்ரீடை எப்பயும் வந்து ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போயிருக்கலாம்.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ it's two லேட்டுங்க.
ம்.
அது என்ன பண்ணாலுமே அந்த ஜெனடிக் டிசார்டர் வந்து வெளிவர முடியாது.
எத்தனையோ வகையான ஒரு ஃபாரின் பிரீட்ஸ் இருந்தாலும் அதுக்கு நல்ல மார்க்கெட்டும் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இந்த இந்தியன் பிரீட்ஸில் ஏன் இந்த அளவுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க?
இது நல்ல கேள்விங்க. இப்போது உள்ளே வந்துட்டோம், டாக் ப்ரீடிங் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு தேவையாக தான் இருக்கும்.
ம்.
ஒன்று, பணம் சம்பாதிக்கிறதுக்காக உள்ளே வருவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல நோக்கத்துக்கு வருவாங்க. ஸோ எனக்கு வந்து பணத்துக்கான தேவை இல்லை. எனக்கு வந்து நல்ல ஜாப் இருக்குது, நான் ஆல்மோஸ்ட் செட்டில் ஆகிற பையன்னு வச்சுக்கோங்களேன். கஷ்டப்பட்டு வந்தேன், செட்டில் ஆகிட்டேன். ஸோ எனக்கு பண தேவை இல்லை. என்னோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம இந்த டாக்கு இந்த நேட்டிவ் ப்ரீடுக்கு ஏதாவது பண்ணணும். ஸோ அப்படி உள்ளே வந்த ஆள் தான் நான். அப்போ எல்லாரும் பண்ணுற அந்த இப்போ நல்லா எது ஹை டிமாண்டாக போயிட்டுருக்கோ அதை எடுத்து சூஸ் பண்ணாமல் எது அழிஞ்சிட்ருக்கோம். இப்போ ராம்நாடு கட்டைக்கால்லாம் வந்துட்டு மக்களுக்கு பாதி பேத்துக்கு மேலே தெரியாது.
கண்டிப்பாக.
அப்போது தெரியாத நாய்களுக்கு மார்க்கெட் வேல்யூவும் கிடையாது. இப்போ கோம்பை வந்து என்னால் ஒரு 10 ரூபாய்க்கு விற்க முடியும்னா கட்டைக்கால நான் 6 ரூபாய்க்கு விற்கிறது நான் முக்கணும்.
ம்.
அவ்வளோ விளம்பரம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் நான் இவ்வளோ மெனக்கணும்? ஸோ என்னோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழிஞ்சு வர ப்ரீடை வந்து எப்படியாவது கொண்டு வரணும். நான் அதுக்காக வந்துட்டு நான் வந்து நாய்களை காப்பாற்றுறேன் அப்படி சொல்ல வரலைங்க. என்னால் முடிஞ்ச பங்கு நான் அதில் எனக்கு அதில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ என்னால் ஒரு 4 பக்கம் வந்துட்டு ஒரு நல்ல நாய்களை கொடுக்க முடிஞ்சிச்சு, அதுலேருந்து ஒரு 4 நாய் வெளியே போகுதுன்னா ஒரு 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 தன்னிலம், ஒரு சுயநலம் வச்சுக்கோங்களேன். அதில் எனக்கு ஒரு போதை, நம்ம நாய்கள், நான் அந்த நாயை உருவாக்கியிருக்கேன், என்னால் வந்து ஒரு ஒரு 40 குட்டி உருவாயிருக்கு அப்படின்னு மக்கள் சொல்கிறப்போ எனக்கு அது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சர்டிஃபிகேட் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே சர்டிஃபிகேட்ஸோடு தான் இருக்குங்களா?
இப்போது நம்ம உள்ளே வந்துட்டோம். அப்போது எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் போடுங்க, சர்டிஃபிகேட் போட்டால் நீங்கள் 10,000 ரூபாய் குட்டியை 20,000க்கு விற்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி நான் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணிட்டேன்னா ராஜபாளையத்துக்கு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் பேப்பர் போட்டேன். ஓகேங்களா? கோம்பையில் பாதி நாய்க்கு பேப்பர் போட்டேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஸோ அவங்க சொன்ன அதே கான்செப்ட் தான், பேப்பர் போட்டால் டபுள் விலைக்கு விற்கலாம். நம்ம உள்ளே வந்தது காரணம் என்னது, நல்ல நாய்கள் உருவாக்கணும், இது எல்லா பக்கமும் போகணும். இந்த ஒரு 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 4-5 வருஷம் கழித்து நம்ம நாய்கள் வந்து அங்கே இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷத்துக்காக தான் உள்ளே போகிறோம். அப்போது எனக்கு என்னோட விருப்பம் வந்துட்டு பணம் சம்பாதிக்கணுங்கிறது கிடையாது. ஆனால் அந்த பேப்பர் போடுறதுக்கான மெயின் இன்டென்ஷன் என்னது, பணம் பார்க்கலாம். அதுக்காக வந்துட்டு பேப்பர் போடுறீங்க எல்லாமே வந்துட்டு பணத்துக்காக தான் போடுறாங்க அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் பெரும்பாலான மக்கள் வந்து பணம் சம்பாதிக்காக தான் பேப்பர் போடுறாங்க. ஸோ என்னோட நோக்கம் வந்துட்டு எனக்கு இதில் மணி வேணாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணதுனால நான் பேப்பர் போடல. அண்ட் இது குறிப்பிட்டு சொல்லணும்னா, நான் பேப்பர் போட்டு நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 லெட்டர்மெண்ட் கொடுத்துருக்கேன். 70 குட்டிக்கு மேலே வெளியே கொடுத்துருக்கேன். பேப்பருக்கு உண்டான செலவு இருக்குது பார்த்தீங்களா, வெறும் 1200 ரூபாய் தான் ஆகும். அந்த 1200 மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வாங்கி நான் டாக் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன நடக்குது, பேப்பர் போட்டால் அவங்க பேப்பர் வாங்குறதுக்காக ஒரு செலவு பண்ணுறாங்கல்ல, வெறும் 1200 கொரியர் சார்ஜ் சேர்த்து ஒரு 1500 வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க பண்ணுற சார்ஜ் எவ்வளோ, மினிமம் வந்து ஒரு 5000 எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அதில் சுத்தமாக வந்து எனக்கு அதில் ஈடுபாடு இல்லாதனால, அக்ரிமெண்ட் இல்லாதனால நான் அந்த பேப்பர் போடுறதே ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நான் கெனல் கிளப் மெட்ராஸ்க்கு நான் விசிட் பண்ணுறப்போ எனக்கு ஒரு இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம நாய்களை வந்து மக்கள் பார்க்குற விதம் வந்து வேறு மாதிரி பார்க்குறாங்க. பேப்பர் இல்லாதனால என் நாய்களை வந்து தரம் குறைவாக இருக்கிற மாதிரியும் பார்க்குறாங்க. என் மற்ற ப்ரீடர்ஸு என் காது பட என்ன சொல்லியிருக்காங்க, இவன்ட்டு இருக்கிற டாக் வந்துட்டு இவன் என்ன தான் 3 ஜென்ரேஷன் 4 ஜென்ரேஷன் நாயெல்லாம் பயங்கரமாக இருக்கு இருந்தாலுமே அந்த ஷோ குவாலிட்டியில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இவங்க எல்லாத்துக்கும் நான் ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே என்கிட்ட இருக்கிற எல்லா டாக்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ளே வருதோ எல்லாத்தையுமே வந்து இப்போ நான் கேசி பேப்பர் நான் அப்ளை ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
சரிங்க.
இது வந்து ஒரு பல்ஜ் ப்ராசஸ்ங்கிறதுனால, ஏன்னா எல்லா டாக்கும் போகணுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹியூஜ் ப்ராசஸ். ஒரு டீம் நான் வர வைக்கணும், அவங்களுக்கு நான் ஃபுல்லாக நான் எல்லாமே நான் பார்த்துக்கணும். தென் இதில் வந்து ஆல்மோஸ்ட் 1 lakh மேலே நம்ம செலவு பண்ணணும். ஸோ இதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரமே அதுக்கான ரிசல்ட்டை வந்து நம்மளோட சேனல்லே உங்களுக்கு காட்டுறேன்.
கண்டிப்பாங்க. நம்ம கெனலில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ரீட்ஸில் பப்பீஸினுடைய காஸ்ட்டுன்னு பார்க்கும்போது எவ்வளோன்னு கொடுத்துட்ருக்கீங்க?
ராஜபாளையம் 14,000, நெக்ஸ்ட் வந்து மார்வாடி 12,000, கோம்பை 10,000. ஸோ ஒவ்வொரு பிரீடுக்கும் வந்து 2,000 உங்களுக்கு வேரி ஆகும். கோம்பைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை அண்ட் ராம்நாடு, கட்டைக்கால், இது 3 பிரீடுக்கு ஒரே ப்ரைஸ் தான் 8,000. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலோட ப்ரைஸ். நீங்கள் ஃபீமேல வாங்குறீங்க அப்படின்னா நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து ஒரு 1,000 ருபீஸ் 1000 ரூபாய் வந்து நம்ம கன்செஷனும் பண்ணுறோம். அப்போ நான் சொன்ன ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து விசிட் பண்ணுறாங்களே அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். அந்த மாதிரி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரை எடுக்கிறப்போ நான் சொன்ன ப்ரைஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோம்பை எடுக்கிறாங்கன்னா உங்களுக்கு 19,000 வருதுங்களா. நேரில் வந்து எடுக்கிறப்போ நான் 1000 ரூபாய் குறைச்சிப்பேன். ஏன்னா அவங்க வந்துட்டு போகிறாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. ஸோ அதை என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நேரில் வந்து பேரை எடுக்கிற மக்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், 1000 ரூபாய் குறைச்சிக்கிறோம். எந்த பிரீட் எடுத்தாலும் சரி.
கண்டிப்பாக. ஓகே. நம்ம வெங்கட்ஸ் ஃபார்மில் என்னென்ன ப்ரீட்லாம் வச்சுருக்கீங்க, எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
Thank you brother. And இது சொல்லி ஆகணும், உங்களோட வீடியோஸ் நான் பார்த்துட்டு இருக்கேங்க. ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. அண்ட் கீப் கோயிங், நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பாக.
Thank you brother.
Thank you.